காலத்தில் செய்யாத வேலை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயி வானில் திரண்டு வரும் கரும்படலங்களை நோக்கி பார்த்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் மனைவி மழை பெய்வதற்கு முன் அறுத்து வைத்திருந்த நெல் மூட்டைகளை மூடி வைக்கும்படி நினைவூட்டினாள். ஆனால் மழை இன்னும் தாமதமாக வரும் என்று எண்ணிய விவசாயி அவளது வார்த்தையை அசட்டுத்தனமாக புறக்கணித்தான். திடீரென்று கடும் மழை கொட்டித் தீர்ந்து எல்லா நெல் மூட்டைகளையும் நனைத்து விட்டது. அடுத்த நாள் காலையில் நனைந்த நெல் கேட்டு அழுகத் தொடங்கியது. விவசாயி மனம் உடைந்து தாமதமாக செய்த வேலைக்கான விலையை உணர்ந்தான். பொருள்: காலத்தில் செய்யாத வேலை பிறகு செய்தாலும் பயனில்லை. நெறி: வேலைகளை சரியான நேரத்தில் செய்தால்தான் பலன் கிடைக்கும். தமிழ் பழமொழி: காலத்தில் செய்யாத வேலை காலத்திற்குப் பிறகு பயனில்லை.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.